நம்ம வாங்குற நகையை எல்லார்ட்டையும் காமிக்கலாமா? இதை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம வந்து நான் இன்றைக்கி பேச போகிறேன். எனக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் வெகுளி. அவங்க வந்து எல்லார்ட்டையும் வந்து நம்ம வாங்குற இதை வந்து காமிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால அவங்களுக்கு என்ன தெரியல, சந்தோஷமாக இருப்பாங்க அவங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து ஒன்றும் சொல்கிறது கிடையாது. அப்படி வந்து எங்களுக்கு வந்து ஆக்சுவலி வந்து ரொம்ப அடர்த்தியான முடி எனக்கு. பயங்கர அடர்த்தி. அதனால வந்து அவங்களுக்கு வந்து ஒரே ஆசை, இது தங்கத்திலேயே வந்து குஞ்சம் செய்யணும்னு ஆசை. அதனால வந்து அவங்க வந்து செய்ய கொடுத்துருந்தாங்க. ஏன்னா நாங்கள் நகையை போய் வாங்க மாட்டோம், செய்ய தான் கொடுத்து எப்பயுமே இது பண்ணுவோம். அதனால செய்ய கொடுத்துருந்தாங்க. அன்னைக்குன்னு பார்த்து செஞ்சு வந்துருச்சு. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி எப்படி இருக்கும்னா வந்து எல்லாருமே சொந்தக்காரவங்க வீடு தான். ஆனால் வந்து எப்படி இருக்கும்னா, இது ஒரு பக்கம் வந்து பூ கட்டிகிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் கூடை பின்னிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் வத்தல் போட்டுட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் வந்து கொக்கோ இந்த மாதிரி விளையாடுறது, ஒரு பக்கம் மாங்காய் கடை, ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். 20 பர்சன்ஸ்க்கு மேலே அந்த இடத்துல இருப்பாங்க. சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், எல்லாருமே இருப்பாங்க. எல்லா வகையானவங்களும் இருப்பாங்க. யார் எப்படின்லாம் நம்மளுக்கு தெரியாது. பட் எல்லாருமே இருப்பாங்க. இது பக்கத்தில் பக்கத்தில் இவங்களோட ஃப்ரெண்டு, அவங்களோட ஃப்ரெண்டு அப்படின்லாம் நிறையா பேர் இருப்பாங்க அங்கே. அந்த மாதிரி வந்து இது ஒரு பக்கம் வந்து நாங்கள் சாமி கேசட்லாம் பார்த்துட்ருப்போம். சாமி கேசட்னா வந்து எங்கள் பாட்டி வந்து குறி சொல்லுவாங்க எல்லாருக்கும். அவங்களால நிறையா குடும்பம் நல்லா இருந்திருக்கு. இது அந்த எங்கள் சொந்த கோயில் இருக்குது எங்களுக்கு. அந்த கோயிலில் வந்து இது இது ஃபங்க்ஷன்லாம் நடக்கிற அந்த கேசட்லாம் பார்த்துட்ருப்போம். இந்த மாதிரி நாங்கள் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து கீழே எங்கள் அம்மா வந்து கூப்பிடுறாங்க எங்களை. சரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ஒரு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வரதுக்குள்ளே சவுண்டு கூப்பிடல அடுத்து, இல்லைன்னா எப்பயுமே 2-3 தடவை கூப்பிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, என்னது என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இந்த மாதிரி நகை செஞ்சு வந்துருச்சு, உங்கள் குஞ்சம் செஞ்சு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்கே அப்படின்னா யார்கிட்டயோ கொடுத்துருந்தாங்க, அவங்கள்ட்ட இருந்து தான் நாங்களே வாங்கி பார்த்தோம். அந்த மாதிரி அதை அவன் வாங்கி பார்த்துட்டு உடனே வந்து நல்லா தானே இருக்கும், தங்கம்னா நல்லா தான் இருக்கும். பார்த்துட்டு அம்மாட்ட வந்து கொடுத்தாச்சு. அவங்க போய் லாக்கரில் வச்சுட்டாங்க. ஏன்னா வந்து வீட்டில் வச்சா சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் வீட்டில் இருந்துச்சு. அதுக்கடுத்து கொண்டு போய் லாக்கரில் வச்சுட்டாங்க. ஆனால் வாங்கி பார்த்தது ஒரே ஒரு தடவை தான். அந்த வந்து காமிச்சாங்களா அப்போ தான் வாங்கி பார்த்தது. ஆனால் அதுக்கடுத்து லாக்கருக்கு போயிடுச்சு. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா படிப்பு, வேலை, படிப்பு இந்த மாதிரி வந்து தொடர்ந்து எல்லாம் இதானதுனால வந்து முடி, அடர்த்தியான முடி என்ன ஆச்சுன்னே தெரியல, ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. பயங்கர கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டே ரெண்டு அந்த கால் தான் பின்ன முடியும். அந்த இதை அவுத்தா அந்த தேங்காய் நார் இருக்கும் பாருங்களேன், அதை தொங்க விட்டா எப்படி இருக்கும், தலையில தொங்க விட்டா அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம வந்து சப்போஸ் அந்த இது அந்த அடர்த்தி குறைய ஆரம்பிச்சிருச்சு. டென்ஷனு, படிப்பு இந்த மாதிரி அப்படியே ஃபோக்கஸ் பண்ணதுனால ஃபுல்லாக முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணாலும் அதை வந்து சரி பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு. அவுத்தா அந்த மாதிரி நார் மாதிரி தொங்கும். 3-3 நார் அதை போட்டாலும் நம்ம வந்து அதை வைக்க முடியாது. நம்ம அந்த கோல்டில் செஞ்சதை வச்சு பின்ன முடியாது, வந்து கீழே தான் விழுகும்.
இப்படியே போயிடுச்சு. லாக்கர்லேயே இருந்துச்சு. கல்யாணத்தப்ப கூட வந்து அது வாங்கி செஞ்சு வச்சிருக்கோம்னு மறந்து போயாச்சு. அதை அப்பையும் நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லை. என்னைக்கோ ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக லாக்கருக்கு போகும்போது வந்து எடுத்து பார்த்துட்டு, ஓ இதை செஞ்சோம்ல அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்துட்டு திரும்பி அதை வச்சுட்டு வந்தாச்சு. இதுதாங்க நடந்துச்சு வாங்கினதுலேருந்து. இதுதான் நடந்துச்சு உண்மையிலேயே. இது அதுக்கடுத்து என்ன பண்ணுறது? நம்ம வந்து அம்மா யதார்த்தமாக வந்து கொண்டு வந்து எல்லா சந்தோஷமாக காமிச்சாங்க. நிறையா பேர் அதை பார்த்தாங்க. நல்லவங்க யார் கை தூக்குங்க, உங்கள்கிட்ட மாத்திரம் காமிக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம அங்கே எல்லா வகையான ஆள்களும் தான் இருந்திருப்பாங்க. அதில் யார் என்ன நினைப்பாங்க எது நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. அது யார் மேலேயும் தப்புன்னு சொல்ல முடியாது. யதார்த்தமாக இருக்கிறவங்க மேலே தப்பா ஒன்றும் அதெல்லாம் நம்ம பேச முடியாது. நம்ம வந்து சந்தோஷமாக ஒரு இதை ஷேர் பண்ணணும்னு காமிக்கிறோம். அது என்னன்னா பார்க்குறவங்கள நிறைய பேர் நல்ல எண்ணத்தோட பார்ப்பாங்க. ஆனால் மற்றவங்க சில பேர் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன பண்ணுறது இந்த மாதிரி நடந்துச்சுன்னா? அதுக்கடுத்து வந்து யூஸும் பண்ணாமல் நம்ம வந்து அந்த அந்த தங்கம் அந்த இது வந்து உள்ளேயே இருக்குது. வயசும் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து போடுறதுக்கு நம்மளுக்கே இன்ட்ரெஸ்ட் வராது. அது அப்படியே உள்ளேயே இருக்குது, லாக்கருக்குள்ளேயே தூங்கிட்டு இருக்குங்க. முடியும் கொட்டி போச்சு. இதனால வந்து என்ன யூஸ்? வாங்கி நம்ம ஒரு ஆசைப்பட்டு ஒன்று வாங்குறோம், அதை வந்து நம்ம வந்து பண்ணணும், அதை ஏதாவது யூஸ் பண்ணோமா? நம்ம ஒரு தடவை கூட யூஸ் பண்ணது இல்லைங்க. அதை வாங்கி உள்ளேயே இருக்குது. இதுதான் உண்மையான விஷயம். இந்த உலகத்துல நல்லவங்க இருக்கிறாங்களா அப்ப காமிக்கலாம். நம்மளோட இது ஒரு நகை வாங்கியிருக்கோமா, இதெல்லாம் நம்ம வந்து ஷேர் பண்ணலாம். இல்லாட்டினா நல்லவங்க இருக்கீங்களா அவங்க மட்டும் கை தூக்குங்க அப்படின்னு போய் நம்ம காமிக்க முடியாது. எல்லாரும் கலந்து தான் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. நம்ம முன்னாடி சிரிக்கிறாங்க, நம்ம டக்குன்னு டேர்ன் பண்ணோடனே நம்மளை பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்த உலகத்துல நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ யார் எப்படி எண்ணத்தோட பழகுறாங்க நம்மள்ட்டன்றதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த உலகத்துல அப்படிதான் இருக்குது. ஸோ நம்ம வந்து என்ன நான் நினைக்கிறேன்னா, உங்களை சுற்றி தான் அந்த மாதிரி இருந்திருக்காங்க, எங்களை சுற்றியெல்லாம் அந்த மாதிரி இல்லை, நல்லவங்களை சுற்றி தான் நாங்கள் இருக்கிறோம் நடுவில் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் காமிக்கலாம் உங்கள் நகையை. இல்லை இல்லை இந்த உலகத்தில் யாரையுமே யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு நம்மளால் கணிக்கவே முடியலை அப்படின்னு உங்களுக்கு மனசில் பட ஆரம்பிச்சிருச்சுனாவே உங்களை சுற்றி ஏதோ நெகட்டிவ் வைப் இருக்குது கண்டிப்பாக. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நீங்கள் கண்டிப்பாக காமிக்காதீங்க உங்கள் நகையெல்லாம். ஏன்னா வந்து நம்ம அதை காமிச்சு நம்ம வந்து பீஸ்ஃபுல்னஸ் போகிறதுக்கு நம்ம வந்து வாங்குகிற பொருளை நிம்மதியானாச்சும் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணலாம். என்றைக்குமே யூஸ் பண்ண முடியாமல் ஆகிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணினாச்சும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம்லங்க. அதனால வந்து உங்களுக்கு வந்து இல்லை எங்களை சுற்றி நல்ல ஆளுக தான் இருக்கிறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி ஆளுக எங்களை சுற்றி இல்லைன்னா தாராளமாக நீங்கள் உங்கள் நகையெல்லாம் வாங்கினதெல்லாம் காமிச்சுக்கோங்க. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நீங்கள் தாராளமாக காமிக்கலாம். உங்களுக்கு மனசில் தோணிருச்சுன்னா இந்த மாதிரி வந்து யார் எப்படிப்பட்டவங்கன்னு இங்கே நம்மளால் கணிக்க முடியலை அப்படின்னு தோணுச்சுனாவே உங்களை சுற்றி ஒரு நெகட்டிவ் வைப் இருக்குது.
அது வந்து நீங்கள் உணர ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அதனால் தயவு செய்து அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் வந்து உங்கள் நகையெல்லாம் வாங்குனீங்கன்னா தயவுசெய்து காமிக்காதீங்க. உங்கள் பீஸ்ஃபுல்னஸ் ரொம்ப முக்கியம். நீங்கள் அதை வந்து நல்லபடியாக வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நல்லா இருக்கணும். அதனால் வந்து இந்த இதை நீங்கள் வந்து எடுத்துக்கணும்னு நினச்சி நான் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நன்றி.